வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
யாழ்.மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளராக போட்டியிடும் சட்டத்தரணி கௌசல்யா.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். யாழில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் சுயேட்சை குழுவாக போட்டியிடுவதற்காக யாழ் தேர்தல் திணைக்களத்தில் நேற்று கட்டுப்பணம் செலுத்தினார். இதன்போது கருத்து தெரிவித்த அர்ச்சுனா எம்பி, வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் சுயேட்சை குழுவாக இத்தேர்தலில் போட்டியிட உள்ளோம். இதற்கமைய யாழில் உள்ள 5 உள்ளூராட்சி சபைகளுக்கு முதற்கட்டமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றோம். ஏனெனில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கு எம்மிடம் போதிய நிதி இல்லாததால் போட்டியிடும் வேட்பாளர்களிடமே அதற்கான நிதியை வழங்குமாறு கேட்டிருக்கின்றோம். அவ்வாறு அவர்கள் வழங்குமிடத்தே அந்த நிதியை நாம் மீண்டும் அவர்களிடம் கிடைக்கும் என்பதை அவர்களுக்கு தெரிவித்தும் இருக்கின்றோம். எமக்கான பணம் வந்த பின்னர் அந்த நிதியை நிச்சயம் அவர்களிடமே வழங்குவோம். இதன் அடிப்படையில் வடகிழக்கு முழுவதும் உள்ள சபைகளுக்கு தொடர்ந்தும் நாம் கட்டுப்பணத்தை செலுத்த உள்ளோம். இவ்வாறு அனைத்து சபைகளுக்கும் கட்டுப்பணத்தை செலுத்தி சகல இடங்களிலும் தேர்தலில் போட்டியிடுவோம். இதேவேளை யாழ்.மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளராக எனது செயலாளர் சட்டத்தரணி கௌசல்யாவை நிறுத்த உள்ளோம். எங்களிடம் ஒளித்து மறைக்கும் எண்ணங்களோ சிந்தனைகளோ இல்லை. ஆகவே வடகிழக்கில் சகல சபைகளிலும் நாம் போட்டியிடுகிற போது நமது முழுமையான ஆதரவை மக்கள் வழங்க வேண்டும். அவ்வாறாக மக்கள் தமது ஆதரவை எமக்கு வழங்குவார்கள் எனவும் எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியுடன் இணைந்து களமிறங்க உள்ள முஸ்லிம் காங்கிரஸ்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சில தொகுதிகளில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் இணைந்து களமிறங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. கண்டியில் தராசு சின்னத்திலும் colombo மற்றும் புத்தளத்தில் மரசின்னத்திலும் போட்டியிட உள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரகு ஹக்கீம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை புத்தளம் கற்பிட்டியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே ரகு ஹக்கீம் இதனை தெரிவித்தார். இம்முறை தேர்தல் விதிமுறைகளில் காணப்படும் குளறுபடிகள் காரணமாக குறிப்பாக பல அங்கத்தவர் தொகுதிகளில் ஒரு வாக்கு அதிகமாக காணப்பட்டாலும் அனைத்து ஆசனங்களும் அந்த கட்சிக்கே உரித்தாகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே அந்தந்த தொகுதியில் உள்ள இன விகிதாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு தமிழரசு கட்சியும் நாமும் கலந்தாலோசித்து சில இடங்களில் அவர்கள் சார்பில் tamil வேட்பாளர்களையும் எம் சார்பில் முஸ்லிம் வேட்பாளர்களையும் அவர்களது சின்னத்திலேயே களமிறங்க திட்டமிட்டுள்ளோம். அந்தந்த தொகுதிகளில் எமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதே இந்த உடன்பாட்டின் உண்மையான நோக்கமாகும். தமிழரசு கட்சிக்கு அந்தந்த தொகுதிகளில் ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவையும் வழங்குவோம்.
புத்தளம் நகர சபையிலும் மாநகர சபையிலும் colombo கண்டி மாநகர சபைகளிலும் srilanka முஸ்லிம் காங்கிரஸ் போட்டியிடவுள்ளது. கண்டி மாநகர சபையில் தராசு சின்னத்தில் களமிறங்கவுள்ளோம். colombo மாநகர சபையில் கட்சியின் சொந்த சின்னமான மரச்சின்னத்தில் போட்டியிடவுள்ளோம். அதேபோன்று புத்தளத்திலும் மரச்சின்னத்திலேயே போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் எரான் விக்ரமரத்ன அல்ல, நிரோஷன் பாதுக்க தெரிவிப்பு.
ஐக்கிய மக்கள் சக்தியின் colombo மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளர் எரான் விக்ரமரத்ன அல்ல என்று அக்கட்சியின் உறுப்பினர் நிரோஷன் பாதுக்கு தெரிவித்துள்ளார்.
ඒ තමයි තුන්වෙනිදා ප්‍රාදේශ සභා මැතිවරණය ප්‍රකාශයට පත් කිරීමත් එක්කම තුන්වෙනිදා මොහුව පත් කිරීමට ලක් දානවා අම්පාරේ නැවතත් ඉංජිනේරුවා විදියට. භූ අපතල් කැණීම් ඉංජිනේරුවා විදියට. කරන්න බෑ. උසස් වීම සහ ට්‍රාන්ස්ෆර්ස් මාරු වීම කරන්න බෑ මේ මැතිවරණ පනත අනුව. හැබැයි ඔහුට ඩිරෙක්ටර් ජෙනරල් එවෙලේ හිටිය ඩිරෙක්ටර් ජෙනරල් කවුද? රංජිත් ප්‍රේමසිරි.
ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். colombo மாநகர சபை மேயர் வேட்பாளராக களமிறங்குவதற்கு கட்சியின் சார்பில் 3 முக்கிய உறுப்பினர்களின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு பரிந்துரைக்கப்பட்டவர்களில் பொருத்தமான ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். எரான் விக்ரமரத்ன கட்சியின் colombo மேயர் வேட்பாளராக போட்டியிடுவார் என்று கிருணிகா பிரேமச்சந்திர நினைத்திருக்கக்கூடும். ஆனால் அவ்வாறானதொரு தீர்மானம் எடுக்கப்படவில்லை. எரான் விக்ரமரத்னவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் மிக முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான இறுதி முடிவு விரைவில் எடுக்கப்பட்டு சரியான நேரத்தில் அறிவிக்கப்படும் என்று நிரோஷன் பாதுக்க மேலும் தெரிவித்தார்.
வடகிழக்கு சித்திரவதை முகாம்கள் பற்றி தேசிய மக்கள் சக்தி வெளிக்கொண்டு வர வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவிப்பு.
பட்டலந்த சித்திரவதை முகாம் 37 வருடங்களுக்கு பின்னர் வெளிவந்துள்ளது. இவ்வாறு வடக்கு கிழக்கில் இயங்கிய பல முகாம்களில் தமிழர்கள் படுகொலை மற்றும் சித்திரவதை செய்யப்பட்டுள்ளனர். tamil மக்கள் என்பதற்காக அதனை மூடி மறைத்துவிட்டு சிங்கள இளைஞர்கள் மற்றும் உங்கள் கட்சியினர் மாத்திரம் பாதிக்கப்பட்டார்கள் என்று கருத்து கொண்டு வந்திருப்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை தேசிய மக்கள் சக்தி வெளிக்கொண்டு வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மட்டு ஊடக மையத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது பேசும் பொருளாக ஊடகங்களிலும் நாடாளுமன்றத்திலும் சர்வதேசத்திலும் உரத்து ஒலித்துக் கொண்டிருக்கும் 1988ஆம் ஆண்டு இயங்கிய பட்டலந்தை சித்திரவதை முகாம் இப்போது அம்பலத்துக்கு வந்துள்ளது. ஜேவிபியின் இரண்டாம் கட்ட போராட்டத்தை மேற்கொண்ட போது அவர்களை அடக்குவதற்காக சட்டவிரோதமாக இந்த முகாம் செயற்பட்டு வந்திருக்கிறது. மாத்திரமல்ல, முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe வின் பெயரும் உச்சரிக்கப்பட்டுள்ளது.
1994 சந்திரிகா ஆட்சிக்கு வந்தபோது இந்த பட்டலந்தை முகாம் தொடர்பாக விசாரணை நடைபெற்றது. ஆனால் விசாரிக்கப்பட்ட கோவை திறக்கப்படாமல் இருட்டில் புதைத்து வைக்கப்பட்டிருக்கிறதுடன் உண்மைகளும் புதைக்கப்பட்டுள்ளன. 37 ஆண்டுகளுக்கு பின்னர் ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் புதைக்கப்பட்ட உண்மைகள் புதைகுழியிலிருந்து வெளியில் வந்துள்ளது. இந்த ஜேவிபி என்ற தேசிய மக்கள் கட்சிக்கு ஆட்சிக்கு வராவிட்டால் இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாம் வெளியில் வந்திருக்காது. இது போன்றே வடக்கு கிழக்கில் பல சட்டவிரோத முகாம்கள் காணப்பட்டது. 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இயங்கிய மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் படைமுகாமில் 4 கிராமங்களைச் சேர்ந்த குழந்தைகள், முதியோர்கள், பெண்கள் உட்பட 186 பொதுமக்களை சித்திரவதை செய்து பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து ஒரே இரவில் படுகொலை செய்து குழிகளில் போட்டு நிரப்பினார்கள். அதில் ஒருவர் வெட்டுக்காயங்களுடன் தப்பி வெளிவந்து உண்மைகளை தெரிவித்தார். இந்த சத்துருக்கொண்டான் முகாம் சித்திரவதை, படுகொலை காணாமல் ஆக்கப்படுவதற்கு முக்கியமான முகாமாக இயங்கியது. அவ்வாறே பல முகாம்கள் இயங்கியதுடன் கொண்டு செல்லப்பட்டவர்கள் திரும்பி வராத அளவுக்கு கல்லடி, கரடியனாறு, கொண்டை வெட்டுவான் உட்பட பல முகாம்கள் காணப்பட்டது. ஜேவிபியினர் பாதிக்கப்பட்ட விடயம் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளது. ஏனென்றால் தங்களுடைய தோழர்கள், சகாக்கள் கொல்லப்பட்ட விதம், சித்திரவதை செய்யப்பட்ட விதம், அதில் பங்கு கொண்ட முக்கிய புள்ளிகள் தொடர்பாக வெளியில் வந்துள்ளது. சித்திரவதை என்பது சாதாரண விடயமல்ல. அமிலத்தொட்டிகளில் இளைஞர்களை போட்டு கொலை செய்துள்ளனர். எங்களை பொறுத்தமட்டில் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் சார்பாக செயற்படுகின்ற tamil தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை. எண்ணிக்கை ரீதியாக சிறுபான்மையாக இருக்கின்றதனால் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. எனவே எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள் மற்றும் இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களது நீதியை வெளியில் கொண்டுவர நாங்களும் ஆட்சியை கைப்பற்றினால்தான் முடியும். ஆனால் நாங்கள் ஆட்சியை கைப்பற்ற முடியாது. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் நாங்கள் உருக்கமாகவும் நியாயமாகவும் கேட்பது, உங்கள் தோழர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்காக பட்டலந்தை சித்திரவதை முகாமை கொண்டு வந்திருப்பதாக மற்றவர்களுக்கு கூறாமல் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலும் இவ்வாறான படுகொலைகள், சித்திரவதைகள் நடந்துள்ளது போன்ற விடயங்களை நீங்கள் வெளிக்கொண்டு வருவதாக இருந்தால் நீங்கள் ஒரு சமத்துவவாதிகள். சத்துருக்கொண்டான், பனிச்சியடி, கொக்குவில், பிள்ளையாரடி போன்ற பல கிராமங்களை சேர்ந்த மக்களை வெளிப்படையாக சுற்றி வளைப்பில் கைது செய்து கூட்டிச் சென்று ஒரே இரவில் படுகொலை செய்தனர். இதற்கு நீதி இல்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பட்டப்பகலில் 180க்கும் மேற்பட்டவர்கள் கொண்டு சென்று காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இன்றும் கூட புதைக்கப்பட்ட புதைகுழி எது என்று தெரியாமல் உள்ளது. இவ்வாறு பல முகாம்களில் இப்படியான அநியாயங்கள் நடந்துள்ளன.
ஆகவே பட்டலந்தை முகாம் ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்தால் வடக்கு கிழக்கில் முகாம்களில் இடம்பெற்ற சித்திரவதைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும். ஆனால் உங்களது தோழர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரம் நீதியை தேடுகின்றீர்கள். எனவே சித்திரவதை முகாம்களில் தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநியாயங்களையும் கொண்டு வர வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தார்.
மன்னாரில் அதானியின் திட்டங்கள் குறித்து தொடர்ந்தும் கலந்துரையாடல்.
இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் குறித்து அதானி நிறுவனம் தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதானிக்கும் இலங்கை அரசுக்கும் இடையே தொடர்ந்தும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக இந்தியாவின் த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த திட்டங்களில் கட்டணங்கள் தொடர்பாக பரஸ்பர உடன்பாட்டை எட்டுவதற்கு உரிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பூநகரி புதுப்பிக்கத்தக்க காற்றாலை திட்டத்திலிருந்து கட்டண பிரச்சினை காரணமாக விலகுவதாக அதானி குழுமம் சமீபத்தில் எழுத்துப்பூர்வமாக அறிவித்திருந்தது. ஆனால் குறித்த திட்டத்தை முற்றாக நிறுத்துவதற்கு எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என இந்திய ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. கட்டணங்கள் தொடர்பாக பரஸ்பர உடன்பாடு ஏற்பட்ட பிறகு ஜூன் மாதத்திற்குள் இந்த திட்டத்தின் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படக்கூடும் என த ஹிந்து நாளிதழ் தனது அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இந்த திட்டம் தொடர்பில் அதானி குழுமத்துடன் தொடர்ந்தும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக இலங்கை அரசாங்கம் அண்மையில் குறிப்பிட்டிருந்தது.
கனடாவிலிருந்து முதலீடுகளை வடபகுதிக்கு கொண்டுவர முயற்சி, கனேடிய இலங்கை வர்த்தக சம்மேளனம் தெரிவிப்பு.
வடக்கு பிராந்தியத்தில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான ஒரு பயனுள்ள பாதையை உருவாக்கும் நோக்கில் கனேடிய இலங்கை வர்த்தக சம்மேளனம் யாழ்ப்பாணத்தில் கனேடிய கல்வி கண்காட்சி மற்றும் யாழ்ப்பாண முதலீட்டு வர்த்தக மாநாடு ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக அதன் ஏற்பாட்டுக் குழு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்த கனேடிய இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் சிரேஷ்ட முகாமையாளர் முகமது ஹமீத் தெரிவித்தார். யாழ் குடாநாட்டு இளைஞர் யுவதிகளின் கல்வி மற்றும் தொழில்துறை குறித்த எதிர்கால கனவுகளை நனவாக்கிக் கொடுக்கும் வகையில் இந்த மாநாடு இடம்பெற உள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த மாநாடு மே 2 மற்றும் 3 திகதிகளில் இடம்பெறவுள்ளது. குறித்த மாநாட்டில் முதல் நாளன்று கனடா மற்றும் பிற சந்தைகளுக்கு இலங்கை மாணவர்களை பணிக்கமர்த்தல், இலங்கையில் கனேடிய கல்வியை வழங்கல், தொழில் பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டை நிறுவுதல், கனடா கல்வி மற்றும் திறன் பயிற்சி உரிமையாளர்களை ஊக்குவித்தல், திறன் இடம்பெயர்வு மற்றும் வேலை வாய்ப்புக்கான பயிற்சி மற்றும் திறன்களை மேம்படுத்துதல் உள்ளிட்ட விடயங்களை முன்னிறுத்தி நடைபெறவுள்ளது. அதே நேரம் யாழ் வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் என்ற தலைப்பில் இரண்டாம் நாள் நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இதில் யாழ் வேலைவாய்ப்பும் தொழிலாளர்களுக்கான சாதக நிலைகளை உருவாக்கல், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கல், பல நூறு படித்த பட்டதாரிகளுக்கு பயிற்சி வழங்கல் மற்றும் வர்த்தகம் தொடர்பான மாநாடும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் விவசாயம் மற்றும் மீன் வளர்ப்பு, சிறுதொழில் முயற்சியாளர்களுக்கான எதிர்கால திட்டங்கள், முதலீடுகளை உருவாக்குவது தொடர்பான பயிற்சிகளும் இதன்போது இடம்பெறவுள்ளது.
குறிப்பாக காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளம் ஆகிய பகுதிக்கு உருவாக்கப்பட இருக்கும் முதலீட்டு வலயங்களில் இத்தகைய வாய்ப்புகளை அரசு மற்றும் தனியார் இணைந்த கட்டமைப்பில் உருவாக்க நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என தெரிவித்தார். எமது இந்த நிகழ்வுக்கு இலங்கையின் பிரதமர் பிரதம அதிதியாக கலந்து கொள்ள இருக்கின்றார் என்றும், இந்த நிகழ்வினூடாக கனடாவிலிருந்து முதலீடுகளை குறிப்பாக வடபகுதிக்கு கொண்டுவர முயற்சிகளை முன்னெடுக்க உள்ளோம். அது மட்டுமல்லாது இலங்கையிலிருந்து சென்று வெளிநாடுகளில் கற்று மீளவும் வரும் மாணவர்களுக்கு தகுதிக்கேற்ப வேலைகளும் ஊக்குவிப்பும் வழங்கவும் ஏற்பாடுகள் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த வாய்ப்பை வடக்கின் இளைஞர்கள், யுவதிகள் சரியாக பயன்படுத்தி வாழ்வை வெற்றி கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
அத்தனை ஊழல்களையும் தெரியப்படுத்தும் வரை பாஜக ஓயாது. தமிழிசை சவுந்தரராஜன் ஆவேசம்.
தமிழகத்தில் உள்ள டாஸ்மார்க் தலைமை அலுவலகம் மற்றும் மது உற்பத்தி செய்யும் ஆலை சார்ந்த அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடாத்தியது. அதில் ரூபாய் 1000 கோடி முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்தது. இந்த முறைகேடுக்கு திமுக அரசு துணை போய் உள்ளதாக பாஜக குற்றம் சாட்டியது. அத்தோடு எழும்பூரில் உள்ள டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடாத்தப்படும் என்றும் அறிவித்திருந்தது. இந்த விவகாரத்தில் காவல்துறை போராட்டத்திற்கு அனுமதி மறுத்திருந்தது. என்று பாஜகவினர் போராட்டத்தில் கலந்து கொள்வதை தடுக்கும் வகையில் காலை முதலே பாஜக தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். இதில் தமிழக பாஜக முன்னாள் தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டார். இதற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த போது அதிகாலை முதலே காவல்துறையினர் எனது வீட்டை சுற்றி நின்றிருக்கிறார்கள். எந்தவித போலீஸ் அடக்குமுறை இருந்தாலும் திமுக அரசின் டாஸ்மார்க் ஊழலை வெளிக்கொண்டு வர பாஜக தயங்காது. இந்த 1000 கோடி ஆரம்பம் தான் பல லட்சம் கோடிகள் இதில் சுருட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த அமைச்சர் அதற்காக பெயர் பெற்றவர். இன்று போர் ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் உள்ள அத்தனை ஊழல்களையும் வெளிக்கொண்டு வருவோம். பாஜகவினர் ஓயாமல் பாடுபடுவோம் என்று தெரிவித்தார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டாஸ்மார்க் விவகாரத்தில் 1000 கோடி ஊழல் நடந்துள்ளதாக தெரிவித்த அதே தொகையை அமலாக்கத்துறையும் சொல்வது எப்படி என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த தமிழிசை சவுந்தரராஜன் அமலாக்கத்துறை தெரிவித்த கணக்கினை அண்ணாமலை சுட்டிக்காட்டியுள்ளார். ஒருவேளை 1000 கோடிக்கும் அதிகமாக ஊழல் நடந்த தொகையை சொல்லவில்லை என்பதால் அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கலாம் என்றும் தெரிவித்தார். ஊழல் முறைகேடு செய்வதில் கைதேர்ந்தவரான செந்தில் பாலாஜி கொமிஷன் அடித்து முறைகேட்டில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
ராமேஸ்வரம் மீனவர்கள் 3 பேரை கைது செய்தது இலங்கை கடற்படை.
கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் 3 பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் அதிகாலையில் ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி விசைப்படகுடன் சிறைப்பிடிக்கப்பட்டனர். தொடரும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இதுபோன்ற சம்பவங்கள் தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை கடற்படைக்கும் இடையே நீண்ட காலமாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
இந்த தொடர் கைது நடவடிக்கை சம்பவம் இரு நாடுகளுக்கும் இடையிலான மீனவர் பிரச்சினையை மேலும் சிக்கலுக்குள்ளாக்கியுள்ளது. இரு நாட்டு மீனவர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சினையை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவை பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. கச்சதீவு பிரச்சினை இதன் மைய புள்ளியாக உள்ளதால் அதை மீட்பது அல்லது பகிர்ந்து கொள்ளும் உரிமை குறித்து பேச்சுவார்த்தை நடாத்துவது ஒரு தீர்வாக இருக்கலாம் என சிலர் கருதுகின்றனர். இதற்கு நிரந்தர தீர்வு காணாவிட்டால் இத்தகைய சம்பவம் தொடர்ந்து நிகழ்ந்து மீனவ சமூகத்தினரின் வாழ்வாதாரத்தை மேலும் சீர்குலைக்கும் என்பது தெளிவாகிறது. சில நாட்களுக்கு முன்பு இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை நடாத்தியது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானிய மன்னரையும் பிரதமரையும் சந்தித்தார் கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி.
கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி நேற்று திங்கட்கிழமை மாலை டவுனிங் தெருவில் பிரதமர் ஹெய்ஸ் ஸ்டார்மரை சந்தித்தார். இங்கிலாந்து பிரதமர் இரண்டு இறையாண்மை கொண்ட நட்பு நாடுகளுக்கு இடையிலான உறவை வரவேற்றார். இங்கிலாந்து வங்கியின் முன்னாள் ஆளுநர் கனடாவின் அரசு தலைவர் மன்னர் சார்ல்ஸை பக்கிங்ஹாம் அரண்மனையில் சந்தித்தார். அங்கு பிரதமர் கார்னி அவர்கள் நிறைய விஷயங்கள் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று மன்னரிடம் கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாற்றுவதாக மீண்டும் மீண்டும் கூறி கனடாவின் இறையாண்மையை அச்சுறுத்தி வரும் நிலையில் இங்கிலாந்துக்கு அவரது பயணம் அமைந்தது. அவர் பாரிஸிலிருந்து லண்டனுக்கு வந்திருந்தார். அங்கு அவர் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனை சந்தித்தார். கனடாவிற்கும் அதன் பெரிய அண்டை நாடான அமெரிக்காவிற்கும் இடையிலான உறவுக்கு ஒரு முக்கியமான நேரத்தில் ஐரோப்பாவில் நம்பகமான நட்பு நாடுகளுடன் உறவுகளை வலுப்படுத்துவது முக்கியம் என்று அவர் கூறினார்.
கத்தோலிக்க திருச்சபையை சீர்திருத்தும் 3 வருட திட்டத்திற்கு பாப்பரசர் அனுமதி.
கத்தோலிக்க திருச்சபையை சீர்திருத்தும் 3 வருட திட்டத்திற்கு அனுமதி வழங்கியுள்ள பரிசுத்த பாப்பரசர் இதன் மூலம் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ள போதிலும் தனது பதவியில் தொடர்வதற்கான தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பிரான்சின் ஜெமிலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கிருந்தவாறே சீர்திருத்த திட்டங்களுக்கு அனுமதி வழங்கும் ஆவணத்தில் கைச்சாத்திட்டார் என வத்திகான் தெரிவித்துள்ளது. பிப்ரவரி 14 முதல் பாப்பரசர் மருத்துவமனையில் உள்ளார். கடந்த 12 வருட கால பகுதியில் அவர் நீண்ட நாட்கள் மருத்துவமனையில் உள்ளமை இதுவே முதல் தடவை. கத்தோலிக்க திருச்சபையில் பெண்களுக்கு அதிகளவு பங்களிப்பினை வழங்குவது, ஆட்சி மற்றும் தீர்மானம் எடுப்பதில் பாமர மக்களை அதிகளவில் சேர்ப்பது உட்பட பல சீர்திருத்தங்கள் குறித்து கத்தோலிக்க திருச்சபை ஆராய உள்ளது. இந்த சீர்திருத்தங்களை ஆயர்கள் பேரவை என்ற அமைப்பு ஆராயும். பரிசுத்த பாப்பரசர் தனது பதவிக்காலத்தில் பணி நிகழ்ச்சி நிரலை இந்த குழு மூலமே முன்னெடுத்து வருவார். சமீப காலமாக பாப்பரசர் தனது புதுப்பித்தல் செயற்பாட்டில் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்களை ஈடுபடுத்த முயன்று வந்துள்ளார். இதேவேளை பாப்பரசர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவரது படத்தை முதல் தடவையாக வத்திகான் வெளியிட்டுள்ளது. மருத்துவமனையில் உள்ள தேவாலயத்தில் பாப்பரசர் திருப்பலியை நிறைவேற்றினார் என வத்திகான் தெரிவித்துள்ளது.
இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.